வணக்கம், நான் உங்கள் காப்பா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் வாஸ்து. வாஸ்து அப்படின்னோடனே என்ன சார், இந்த ஆள் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருந்தார், திடீர்னு வாஸ்துக்குள்ளே ஓடிட்டாரு, ஆனால் ரெண்டும் ஒன்று அப்படின்னு குழப்பிக்காதீங்க. மக்கள் வந்து என்கிட்ட நிறைய கேட்குற விஷயங்களுக்கு சில தெளிவுகள் நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பொதுவாகவே தமிழகத்தில் பழைய வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து தெற்கு வாசலை தான் வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தெற்கு வந்து சிறந்த ஒரு அமைப்பு ஒரு வீட்டினுடைய வாசலை அமைப்பதற்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு வாசல், கிழக்கு வாசல் இந்த ரெண்டு விஷயத்து மேலே மக்களுக்கு அதிக ஆர்வம். காரணம் என்ன அப்படின்னா, அது குபேரனை லிங்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா. நம்ம மக்களுக்கு வந்து எப்படியாவது பணம் காசு சம்பாரிச்சு பெரிய ஆளாயிரணும், எப்படியாச்சும் காசு சேர்த்துறணும், அதுக்கு வழிபாடு பண்ணணும், இல்லாட்டினா திருடணும், எதை செஞ்சாலும் சரி சேஃப்டியாக காசு சேர்க்கறதுக்கான வழி, ரிஸ்க் எடுக்காமல் காசு சேர்க்கறதுக்கான வழியை நம்ம மக்கள் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி இந்த வடக்கு வாசலும் கிழக்கு வாசலும் பெருசாக மார்க்கெட்டிங் செய்யப்படுது. தப்பு இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுதான் வந்து ஒருத்தரை முன்னேற்றம், வேற வாசல்கள் வந்து ஒருத்தரை அப்படியே தாழ்வுக்கு கொண்டு வந்துடும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தெற்கு வாசல் அப்படிங்கிறதுக்கான காரணம், நம்ம மக்கள் ஏன் ஃபர்ஸ்ட் தெற்கு வாசலை வச்சிருந்தாங்க அப்படின்னு காரணம், நம்மளுடைய பூமத்திய ரேகைக்கு மேல் உச்சிக்கு தெற்கு பக்கமாக தான் வந்து சூரியனுடைய உதயங்கள், சூரியனுடைய மூமெண்ட் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப நீங்கள் காலைல எந்திரிச்சோன்னே வடக்கு வாசல் பக்கம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயம் வந்து உங்களுக்கு பின்னால், உங்கள் வீட்டுக்கு பின்னால் நடக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோடனே சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே புகுந்துட்டா உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பு அதிகமாயிரும். உங்களை வந்து வேலைக்கு அனுப்புறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு, அடுத்த அந்த நாள் சிறப்பாக இயங்குறதுக்கு அது முக்கியம். அப்போ தெற்கு வாசல் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வெயில் லைட்டாக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா இந்த நம்ம வந்து இந்த நம்மளுடைய பாரம்பரியமாக பார்த்துக்கிட்டு வர விஷயம் தட்பவெப்பநிலை பருவ காலங்கள் வந்து காற்றை மையமாக வச்சு இயங்குறதுனால இந்த தெற்குலேருந்து வர காற்று உடலுக்கும் மனதிற்கும் அதிக இன்பத்தையும் அதிக சுறுசுறுப்பையும் அதிக ஆரோக்கியத்தையும் கொடுக்கறது. இந்த வடக்குலேருந்து வரக்கூடிய காற்று வந்து அந்த உங்களுடைய ஈரப்பதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வத்த வச்சிரும், ஃபுல்லாக ஈரப்பதத்தை உறிஞ்சு எடுத்துரும். இந்த காற்று தான் வந்து மழை பெய்கிறதுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த வாடைக்காற்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா கிராமங்களில், அந்த வாடைக்காற்றுல பிள்ளைகளை விட மாட்டாங்க. அந்த வாடைக்காற்று அதிகமாக வர்றது வந்து வடக்கு திசையிலிருந்து தான். அப்படி பார்க்குறப்ப நீங்கள் வடக்கு திசையிலேருந்து வீடு வாசல் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வரக்கூடிய காற்று எல்லாமே வாடை காற்று தான். இதனால வந்து சுவாச கோளாறுகள், நுரையீரல் கோளாறுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை பார்த்தீங்கன்னா செடி மரங்கிறங்கள்லாம் அந்த வடக்கு காற்றுல, வடக்கு பக்கமாக இருந்து வரக்கூடிய காற்றுல வாடி அப்படியே ஒரு மாதிரி துவண்டு போயிடும். அடுத்து இந்த கிழக்கு வாசல், கிழக்கு வாசலும் இப்போ ஃபேமஸாக பேசப்படுது. நம்மளுடைய வங்கக்கடல் அந்த பகுதி எல்லாமே கிழக்கு திசையிலேருந்து வர்றப்ப அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய காற்று தான் நம்மளுக்கு வந்து மழைக்காலங்களில் வரக்கூடிய காற்று. அது வந்து முழுக்க ஈரப்பதத்தை சுமந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கபம் போன்ற கோளாறுகளை ஏற்படுத்தும். வீட்டில் எப்பயுமே யாராச்சும் ஒருத்தவங்க அந்த சளி, சைனஸு, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொந்தரவுல, கப தொந்தரவுல இருந்துக்கிட்டே இருப்பாங்க இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறமா மேற்குங்கிறது வந்து ஃபுல்லாக டஸ்டி விண்டு. என்னென்னா புழுதி படலம், புழுதி காற்றுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இந்த எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டானது தெற்கு காற்று அப்படின்னு பார்க்குறப்ப தெற்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிக சிறந்த அமைப்பு. நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, தெற்கு எடுங்க, வடக்கு எடுங்க, கிழக்கு எடுங்க, மேற்கு எடுங்கன்ற அட்வைஸ் இல்லை. நீங்கள் இனிமேல் கட்டக்கூடிய வீடுக்கு உங்களுக்கு என்ன அமைப்பு பிடிச்சிருக்கோ எடுங்க. ஆனால் இது முன்னால் கட்டின வீடில் இதனால தான் நம்மளுடைய வருமானமோ இல்லை நம்மளுடைய வளர்ச்சியோ தடைபட்டிருக்குது அப்படின்னு யாராச்சும் சொன்னால் அவங்கள ஃபஸ்ட்டு உடனே வந்து அவங்கள புறக்கணிச்சுட்டு கிளம்புங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்நாளில் வந்து வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த விஷயத்தையுமே செய்யறதில்ல. உங்களுடைய உயர்வுக்கோ தாழ்வுக்கோ உங்களுடைய வீடு காரணம் இல்லை. ஒருவேளை நீங்கள் தாழ்வில் இருந்தீங்கன்னா உங்கள் வீடு தான் காரணம்ன்ற பயம் உங்களை கொண்டுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீடு உங்கள் மனசுலேயே நிற்காது. ஒரு காலத்தில் 300-400 வருஷ வீடுகள்லாம் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? நானே எங்கள் தாத்தாவினுடைய வீடே வந்து 450 வருஷ வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் ஒரு 7 தலைமுறை 8 தலைமுறை வாழ்ந்துருக்காங்கன்னா ஒவ்வொரு தலைமுறையும் ஒரு தலைமுறை ரொம்ப டாப்பில் போயிருக்காங்க, ஒரு தலைமுறை ரொம்ப டவுனில் வந்திருக்காங்க. ஒரே வீடு, ஒரே சூழல், ஒரே ஊர், ஒரே இடம், ஒரே அமைப்பு, எல்லாமே ஒரே இதாக இருக்கும்போது அந்த வீட்டில் வாழ்ந்தவங்கள் ஒரே மாதிரி வாழலை. மேலே ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க, கீழே இறங்குறாங்க, மேலே ஏறுறாங்க. ஒரு சிலர் அதை விட மேலே ஏறிடுறாங்க. அப்போ வீடு அவங்களுக்கு எந்த மாற்றத்தையும் கொடுக்கல. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி அப்படிங்கிறத நம்ம அதில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன வீட்டு அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய உழைப்பு சிறப்பானதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வரும். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்கள் வீட்டினுடைய வாஸ்துவை பற்றி நீங்கள் எப்போ கவலைப்படுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு எப்பயாச்சும் லைஃப்பில் சங்கடங்கள் வரும்போது உங்கள் வீடு தான் காரணம் அப்படின்னு யாராச்சும் குழப்பி விடுவாங்க. இல்லாட்டினா நீங்களாவே கன்ஃபியூஸ் ஆகிக்குவீங்க. ஆனால் வீடு எந்த ஒரு விஷயத்துக்கும் காரணம் இல்லை. வீடு என்ன செய்யும் அப்படின்னா, வீடு உங்களுக்கு தங்க இடம் கொடுக்கும், மழையிலிருந்து உங்களை காக்கும், வெயிலிருந்து காக்கும், திருடர்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும், ஒரு சேஃபான லைஃப்பை கொடுக்குமே தவிர வாழ்க்கையை எதுவும் செய்யாத வீடு. அதனால தயவு செய்து வீடு தான் உங்களுடைய தாழ்வுக்கு காரணம் அப்படின்ற சிந்தனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. வீடு உங்களுக்கு எதையுமே செய்யாது. அதுவும் இல்லாமல் இந்த மேற்கு பக்கம் நிறைய லாஜிக் இருக்குங்க. இப்போ மேற்கு பக்கம் இருக்கு இல்லைங்களா, மேற்கு பக்கம் வந்து அந்த அந்த கார்னரில் தென்மேற்கில் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக பெட்ரூம் கட்டுறாங்க. வீட்டு தலைவர் அங்கே தான் தூங்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணிலேருந்து ஆரம்பித்து 5-6 மணி வரைக்கும் சூரியன் மறையிற வரைக்கும் சூரியனுடைய வெப்பம் வந்து அந்த செவுத்துல பட்டுச்சு அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே நைட்டு ஃபுல்லாகவே ரொம்ப டெம்பரேச்சர் ஹையாக இருக்கும் அந்த ரூம்பு. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா ஒரு காலத்தில் அந்த இடத்துல ரூம் கட்ட மாட்டாங்க, பெட்ரூம்பு, ஓகேங்களா. ஆனால் இப்போ அங்கே தான் பெட்ரூம் வந்து அட்வைஸ் பண்ணப்படுது அப்படின்னு பார்க்குறப்ப இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வாசல் படி மேலே போகிறதுக்கான மாடிப்படி எந்த பக்கம் இருக்கணும்னா உங்களுடைய இடது கை பக்கம் இருக்கணும். ஏறுறதுக்கு வாட்டம், உங்களுடைய வலது கை வந்து அந்த கைப்பிடி செவுரை பிடிச்சி ஏறுறதுக்கான அமைப்பில் இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஹேபிட்ஸு, நம்மளுடைய வழக்கம், நம்மளுடைய தட்பவெட்பம், நம்மளுடைய சூழல், நம்மளுடைய தொழில் எல்லாத்தையும் மையமாக வச்சு ஒரு அமைப்பு வந்திருக்குது. இதில் வந்து நிறைய வெளிநாட்டு முறைகள் உள்நாட்டு முறைகள்னு போட்டு குழப்பம் ஒன்று. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் வந்து நம்ம வாஸ்துல முக்கியமான பாயிண்ட்டை வந்து திசைகள். திசைகள்னு பார்க்குறப்ப நம்ம வந்து வாஸ்து புருஷன் பூமியில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அவர் வந்து பூமியினுடைய வடதுருவத்தினுடைய மையத்திலிருந்து அவர் படுத்திருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் பூமியினுடைய வடதுருவமும் நம்ம காந்த புலத்தினுடைய வடதுருவமும் ஒன்றா இல்லை. இது வந்து கொஞ்சம் குழப்பமான விஷயம் தான். நீங்கள் சயின்ஸ் தான் இது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய விக்கிபீடியாஸ் பாருங்கள், நிறைய கூகுள் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வடதுருவமும் காந்த புலத்தின் வட துருவமும் ஒன்றா இல்லை, வேரியேஷன் இருக்குது. ரெண்டும் மாறி இருக்குது, ரெண்டும் மாறி மாறி அலை சுற்றிக்கிட்டு அட்ஜஸ்ட் ஆகிட்டே இருக்குது, வேறு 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 டைப்பாக மாறிட்டே இருக்குது, அதை நகர்ந்து கொண்டே இருக்குது. அதனால் வாஸ்து புருஷன் காந்தத்துக்கு பேஸாக தூங்குறாரா இல்லை பூமியினுடைய பேஸாக தூங்குறாரா அப்படின்றது ஒரு லாஜிக், அது ஒரு குழப்பம். அதுக்கப்புறமா ராசி மண்டலத்தை திசைகளாக பிரித்து 4 நாளாக பிரித்து 3 பார்ட்டாக பிரித்து இவங்க செய்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ராசி சக்கரத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி சக்கரத்தில் ஒரு ராசியோ இல்லை அவங்களுடைய லக்னமோ விழுந்த இடம், அவங்களுடைய நட்சத்திரம் விழுந்த இடம், இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுடைய வீடு வந்து இந்த திசையிலிருந்து தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் திசைகளே இல்லை. உங்களுக்கு பூமியை தாண்டிட்டா அங்கே வடதுருவம் தென் துருவமே இல்லை. நீங்கள் பூமியில் இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு திசைகள். பூமியை தாண்டிட்டீங்கன்னா அங்கே திசைகள் இல்லை. அப்படிங்கிறப்ப அங்கே நீங்கள் போய் திசையை அப்ளை பண்ணி எடுக்க வேண்டிய லாஜிக்கும் இல்லை. அதனால வாஸ்து குறையானது இல்லை, வாஸ்து தவறானது இல்லை, வாஸ்து நல்ல விஷயம்தான். ஆனால் வாஸ்து நல்ல விஷயம் அப்படிங்கிறது இனிமேல் கட்டக்கூடிய வீடுகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி சந்தோஷமா இருங்க. இது வரைக்கும் கட்டின வீடுகளில் அதுதான் உங்களை வந்து தாழ்வுல வச்சிருக்குது அப்படின்ற நம்பிக்கையை வந்து முதல்ல உடைச்சிரிங்க. உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய நிம்மதியும் உங்களுடைய சந்தோஷமும் உங்களுடைய இன்பங்களும் வந்து உங்களை மட்டுமே சார்ந்துள்ளது. நீங்கள் இருக்கும் வீடு வந்து உங்களுடைய அரண், அவ்வளோதான். உங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடு உங்களை தாழ்த்தாது, உயர்த்தாது. உங்களை தாழ்த்துவதோ உயர்த்துவதோ உங்களுடைய எண்ணங்கள் தான், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதனால் கட்டுற வீடுகளை நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் யாருடைய ஐடியா அப்படின்னு கட்டுங்க. கட்டி முடித்த வீடுகளை போட்டு குழப்பிக்கிட்டு யார் யாரையோ கூப்பிட்டு அதுக்கும் தேவையில்லாமல் செலவு பண்ணி டிப்ரெஷன் ஆகாதீங்க அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.